மகாபாரத போர்ல இந்த ஆயுதத்தை பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்ட ஆயுதம் எந்த ஆயுதம்னு உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானோட ஆயுதமான பாசுபதாஸ்திரம். இந்த ஆயுதத்தை கண்கள், மனம், வார்த்தைகள், வில் மூலமாகவும் பயன்படுத்தலாம். பாசுபதாஸ்திரத்தோட சக்தி மிகவும் அதிகமானது. அதனால பலவீனமான எதிரிகள் மீதும் சிறிய படை வீரர்கள் மீதும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி உடையது பாசுபதாஸ்திரம். இப்படிப்பட்ட அஸ்திரத்தை தான் பெறணும் அப்படின்றதுக்காக அர்ஜுனன் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காரு. ஒரு காட்டு பன்றியால அவரோட தவமானது கலைக்கப்பட்டிருக்கு. கோபம் கொண்ட அர்ஜுனன் காண்டீபத்தை எடுத்து அந்த பன்றியை நோக்கி எய்துறாரு. ஆனா மற்ற ஒரு அம்பினால அந்த காட்டு பன்றியானது தாக்கப்பட்டு உயிரிழக்குது. அப்ப அங்கிருந்து வேடன் இந்த பன்றியை தாக்குனது நான் தான் அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுனனுக்கும் அந்த வேடனுக்கும் இடையே வந்து சண்டை ஏற்படுது. அந்த சண்டையோட இறுதியில அந்த வேடனே ஜெயிக்கிறான். இறுதியில அர்ஜுனன் வில் எய்துவதில் என்னையே வெற்றி கொண்ட நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்பதான் சிவபெருமான் தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு. அப்ப சிவனை வணங்கி நின்ற அர்ஜுனனுக்கு சிவபெருமானே அந்த பாசுபத அஸ்திரத்தை வழங்குனதா சொல்லப்படுது.